இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் இந்த வீடியோ காலத்தால் அலையக்கூடாது அப்படின்றது என்னுடைய விருப்பங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபைலா பிடிஎஃபா கூட போட்டுக்கோங்க பிரச்சனை இல்லை ஏன்னா என்னுடைய குருநாதரின் ஆராய்ச்சிக்கு பின்னாடி பல வருட உழைப்புக்கு பின்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து இந்த மருந்து இந்த மருந்தை ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்டாக சொல்றேன் இந்த வீடியோ ஏன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு ஃபைல போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்றோம்னா இந்த மருந்து காலத்துக்கும் நமக்கு தேவையான ஒரு மருந்தா இருக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா போதும் இல்லை அதிகபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா கூட போதும் என்ன அப்படி இம்பார்ட்டன்ட் கேக்குறீங்களா இன்னைக்கு ஒரு ஆயுர்வேத கடைக்கு போகிறோம் ஒரு சித்தா கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாத்திரை ஒரு சூர்ணமே வாங்குறோம் இந்த சூர்ணத்தை காலில் ஒரு ஸ்பூன் நைட்டு ஒரு ஸ்பூன் கசாயமாக சாப்பிடுங்க அப்படின்னா நம்ம அடுத்து கேட்குற என்ன சார் இதனால் சைடு எஃபெக்ட் எதனா வருமா சார் அப்படின்னு கேட்குறோம் ஒரு அலோபதிக்கு போகிறோம் ஒரு மாத்திரையோ மருந்துகளோ இல்லை ஃபெயின் கலரோ போடுறோம் வாங்குகிறோம் சார் இதனால் எதனால் சைடு எஃபெக்ட் இருக்குமா சார் அப்படின்னு சொல்கிறோம் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு இதனால் சைடு எஃபெக்ட் இல்லை விஷ கிருமிகள் தீண்டிடுச்சு குணமாகற மாதிரி இருந்துச்சு குணமாயிடுச்சுன்னு நினைச்சோம் அதனால் சைடு எஃபெக்ட் இப்படி எந்த மருத்துவத்தில் நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் சரி மருந்துகள் எடுத்தாலும் சரி இதனால் சைடு எஃபெக்ட் இருக்குமா இருக்குமான்னு பயந்துருக்கிறவங்களுக்கு அனைத்து வகையான சைடு எஃபெக்ட்டுகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மா மருந்து தான் இந்த மருந்து இப்போ சொல்லுங்கள் இது எல்லாருமே சாப்பிட்ணுமா வானவா எனக்கு கூட இருக்கு சின்ன வயசில் எவ்வளோ ஊசி போட்டிருப்பாங்க எவ்வளோ குளுக்கோஸ் போட்டிருப்பாங்க எவ்வளோ மாத்திரை சாப்பிட்ருப்போம் எவ்வளோ லேகங்கள் சாப்பிட்ருப்போம் எவ்வளோ கசாயங்கள் சாப்பிட்ருவோம் எவ்வளோ மூலிகைகளை சாப்பிட்ருவோம் இதனால உடம்புல எவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும்ல எனக்கும் இந்த மருந்து வரப்பிரசாதம் கண்ட கண்ண உணவுலாம் சாப்பிட்றோம் அதனால் எதனா சைட் எஃபெக்ட் வந்துடுமான்னு யோசிக்கிறோம் இந்த மருந்து அவங்களுக்கு வரப்பிரசாதம் இப்போ சொல்லுங்கள் இந்த வீடியோ காலத்தால் ஏன் அழிக்கூடாதுன்னு சொன்னேன் இது ஏன் நான் சேவ் பண்ணி வைக்க சொன்னேன் இது ஏன் நான் டவுன்லோட் பண்ணி வைக்க சொன்னேன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது உங்களுக்கு நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோ கிளப்பலாம் கீழே பாருங்கள் இதுதான் விஷமுறிவு கசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க விஷமுறிவு கஷாயம் அப்படின்னு சொல்கிறோம் இதை பார்த்தீங்கன்னா எப்படி குடிக்கிறது அப்படின்றத உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை தெளிவு எழுதியிருக்கு இது எல்லாம் டப்பா வந்து நூறு நூறு கிராம் அந்த நூறு கிராம் டப்பாவை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடணும் கொட்டி இதில் ஒரு லிட்டர் தண்ணி போட்டிருப்பேன் ஆனால் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறது நல்லது அது கொதிக்கிறது ஆகுது காற்று நிற்க முடியாதன்றது ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி என்ன பண்ணுங்கள் இந்த கஷாயத்தை போட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நூறு எம்எலாக சுன்ற வரை வெயிட் பண்ணணும் சிம்ல வச்சு கொதிக்கணும் நூறு எம்எல் ஆன ஒன்று வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதை காலை வெறு மையத்தில் குடிக்கணும் வெறு மையத்தில் குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அப்புறமா சாப்பிட்லாம் இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நீங்கள் சாப்பிட்டுடலாம் ஒரு ரெண்டு மணி நேரமாவது உங்களுக்கு கேப் இருக்கணும் நார்மல் ஃபுட்டு இது குடிக்கிறனால மட்டும் அசைவு இருக்கக்கூடாது அதே மாதிரி போதை பழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது பாவக்காய் அகத்திக்கீரை மொச்சக்கொட்டை சாப்பிடக்கூடாது சரிங்களா இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு நிறைய சைட் எஃபெக்ட் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்கேன் இதெல்லாம் நிறைய சைட் எஃபெக்ட் வரும்போது பயமாக இருக்குது எனக்கு கிட்னி எதனா ஆயிரும் எனக்கு உடம்பு எதனா ஆயிரும் கல்லீரல் பிரச்சனை வந்துடும் நுரையீரல் பிரச்சனை வந்துடும் எனக்கு குடல் பிரச்சனை வந்துடும் இப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு பாட்டில் திங்கக்கிழமை எடுக்கிறீங்கன்னா திங்கக்கிழமை காலைல வெறும் வயதத்தில் ஒரு நூறு எம்எல் கஷாயம் செவ்வாய்கிழமை புதன்கிழமை வியலக்கெழமை வெள்ளிக்கிழமை அஞ்சு நாள் எடுத்துடணும் ஒரு நாளைக்கு ஒரு டப்பா அப்போ அஞ்சு டப்பா வாங்கிக்கலாம் வாங்கி தொடர்ந்து காலையில் வெறும் வயத்துல நூறு நூறு எம்எல் நூறு எம்எல் அந்த கசாயத்தை வந்தீங்கன்னா போதும் ரெண்டு லிட்டரு ஊற்றி தண்ணி சிம்மில் வச்சு அதை நூறு எம்எல் சுண்ட வரையும் வெயிட் பண்ணோன்னா எத்தனை எவ்வளோ மணி நேரம் கொதிக்கணும் அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார்னா ஒரு அது ஊற்றுங்க ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க இதில் இருக்கிற சார் ஏன் சிம்மில் வச்சு கொதிக்க சொல்கிறேன்னா இதில் இருக்கிற முழுமையான அந்த வீரியம் உள்ள சார் வீரியமுள்ள மூலிகைகளுடைய மருத்துவ குணம் நீங்க சிம்மில் வச்சு கொதிக்கும் போது தான் அப்படியே சூடாகி சூடாயி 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 சூடாகி அப்படியே அது ஃபுல்லாக இதுக்கு டைவெர்ட் ஆகும் அது நூறு எம்எல் கஷாயத்தில் அதை நீங்கள் ஆற வச்சு அப்படியே குடிக்கும்போது சூப்பராக இருக்கும் உடம்புல இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும் ரத்தம் தூய்மையாகும் உடல் தூய்மையாகும் இப்போ சொல்லுங்கள் இது வரப்பிரசாதமாக இல்லையா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கீமை போடுறோம் ரேடியோ தெரப்பி போடுறோம் இம்யூனோ தெரப்பி போடுறோம் டார்கெட் தெரப்பி போடுறோம் என்னென்னமோ பண்ணுறோம் கல்லீரலுக்கு ஃபைப்ரோஸ்கேன் எடுக்கிறோம் அதே மாதிரி வலி மாத்திரைகள் நிறைய பயன்படுத்துகிறோம் நிறைய தூக்கு மாத்திரைகள் பயன்படுத்துகிறோம் நிறைய ஆன்டிபயோட்டிக் விலை பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி பல சித்தா ஆயுர்வேத உணவு பார்த்திங்கன்னா நிறைய லேகங்கள் கசாயங்கள் சுனங்கள் சூர்ணங்கள் மாத்திரைகள் நிறைய பயன்படுத்துகிறோம் இதனால் சைடு எஃபெக்ட் வந்துடுமான பயம் ஒரு மாத்திரை நார்மலாக போயிட்டு ஒரு கடையில் கேட்கறாங்கன்னா மாத்திரை கொடுத்துட்றாங்க சார் இதனால் எதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா சார் அப்படின்னு கேட்க தோணுது கொட்டை இருந்து எழுந்திருக்காங்க பெனிஃபிட் என்ன சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இருந்தாலும் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதம் சொல்றதுல எந்த வகையில தப்புன்னு சொல்றேன் ஏன் ஆரோக்கியமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கான சொல்யூஷன் சொல்லியாச்சு முடிவு உங்க கையில தான் இருக்கு இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்க தொடர்ந்து இருக்கணுமா அப்படியெல்லாம் இல்லை பிரச்சனை அதிகமாக உள்ள அஞ்சு நாள் எடுக்கலாம் பிரச்சனை அதிகமாக இல்லாத மூணு நாள் வெறும் வெறுமையத்தில் எடுத்தாலே போதும் அதுக்கப்புறம் எப்படி எடுக்கலாம் எப்போ எடுக்கணும் நார்மல் ஃபுட் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தால் சரி மருந்து மாத்திரி சாப்பிட்டு கண்டு போனவங்களும் சாப்பிட்றோம் வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கலாம் நான் நல்லா இருக்கிறவங்களும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எனக்கு ரொம்ப பயமா இருக்கிறவங்களும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எடுக்க தப்பே இல்லை ஒரு மூணு பாட்டில் எடுத்துக்கோங்க தப்பில்லை ஏங்க எவ்வளோ செலவு பண்றோம் ஒரு சாப்பாடு காசு செலவு பண்ண முடியாதா சொல்றது புரியுங்க ஒரு பாட்டில் ஒரு சாப்பாடு காசு ஆகும் செலவு பண்ண முடியாதா நான் ஆயிரக்கணக்கில் உங்களுக்கு சொல்ல பல்லாயிர கணக்கு சொல்ல சில நூறுகள்தான் ஆகும் இது எல்லாமே முழுக்க முழுக்க உயர்தரமான அற்புதமான மூலிகைகளை எடுத்து மிக அற்புதமாய் சுத்தம் பண்ணி ஒவ்வொரு மருந்தும் அற்புதமாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் அதனால இது காலத்தால் அறியக்கூடாதுன்னு சொல்கிறேன் என் குருநாதருடைய கனவே இது மாதிரி மருந்துகளை வந்து எளிமையாக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அற்புதமான மாமனிதர் இந்த ஏஞ்சல் உடல் தூய்மை மருந்தை கம்பல்சரி ஒவ்வொரு வீட்லையும் எல்லாருமே தயவு செஞ்சு பயன்படுத்துங்க ஆயிரக்கணக்கு பல்லாயிரக்கணக்கு நம்ம மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறோம் மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறதை விட நம்ம வயிற்றுக்கு செலவு பண்ணுங்கன்னா சரியா போகணும் அந்த காலத்தில் ஒரு பழமொழி இருக்குது அதனால எல்லார் வீட்லேயும் இது கம்பல்சரி ஒரு டைம் சாப்பிடுங்க சாப்பிட்டு பாருங்க அப்போ என்னுடைய அருமை அறிமை தெரியும் சாப்பிட்டு பார்த்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க சைடு எஃபெக்ட் சைட் எஃபெக்ட் சாப்பாடு சாப்பிட்டா சைடே போய்ட்டு தண்ணி குடித்தா சைடு எஃபெக்ட்டு ஜூஸ் குடித்தா சைடு எஃபெக்ட்டு ஒரு மருந்து மாதிரி சாப்பிட்டா சைடு எஃபெக்ட்டு இப்படின்னு எது சாப்பிடலாம் சைடே எஃப்ட்டு வந்துருமா சைடு எஃபெக்ட் வந்துருமா சைடை எஃபெக்ட் வந்துருமா சைடை எஃபெக்ட் வந்துருமா சைடை எஃபெக்ட் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நம்மளே கேட்டு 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 என்ன பண்ணிட்டோம் நாமளே நம்மளை வந்து நம்மளுடைய நம்பிக்கை நாமளே இழந்துட்டோம் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை திரும்பி தரணும் அப்படின்னா இந்த மருந்தால் முடியும் மருந்துன்னு நினைக்காதீங்க இது அற்புதமான மூலிகையில் செய்யப்பட்ட ஒரு சூரணம் ஜஸ்ட் அவ்வளோதாங்க எப்படி டீ காப்பி குடிப்பீங்களோ நூறு எம்எல் அது மாதிரி கசாய் நூறு எம்எல் ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிடுங்க சரியாக போகும் அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு வருஷம் கழிச்சு சாப்பிடுங்க இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு சாப்பிடுங்க ரொம்ப பயமாக இருக்கா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி கிடைக்கிறீங்களே ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி கிடைக்குன்னு சொல்கிறோம் யாருமே எடுக்கிறதுல அது மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ரெண்டு பாட்டில் மூணு பாட்டில் கசாய் வச்சு குச்சிட்டு போங்க நல்லா இருப்பீங்க ஏங்க வாழ்கிறது ஒரு முறை பிறந்துட்டோம் சாப்பிட்றது ஒரு முறை நிச்சயம் இடைப்பட்ட வாழ்க்கையில் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறதில்ல படுத்தா தூங்கணும்னு நினைக்கிறீங்களா பயம் இல்லாம கலக்கம் இல்லாம சந்தோஷமா வாழ நினைக்கிறீங்களா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை குழுக்கணும்னு சொல்லுவாருங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க நோய் நுடைய ஆரோக்கியமா வாழணும் உடம்பு இருக்கிற எல்லா விஷயமும் போகணும் உடம்புக்குற சைடு எஃபெக்ட் எல்லாம் வெளியேறணும் இவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டேன் எனக்கே தெரியல ஐயோ அவளோ சாப்பிட்டேன் இவ்வளவு சாப்பிட்டேன் எங்கேயோ சாப்பிட்டேன் ஊசி போட்டேன் மருந்து சாப்பிட்டேன் லேகர் சாப்பிட்டேன் சூரணம் சாப்பிட்டேன் சுண்ட சாப்பிட்டேன் அப்படின்னா புலமடைக்கல உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மருந்து வரப்பிரசாதமா இருக்குங்க நான் நிறைய மொழிகளை பச்சை பச்சை சாப்பிடுவேன் அதனால சைட் எஃபெக்ட் வரும்னு தெரியும் அதை முடிச்சிருவேன் இருந்தாலும் இது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறை சாப்பிடுவேன் நானே ஒரு நம்பிக்கை சொல்லும்போது சாப்பிட்டு தான் பாருங்களேன் இது சைட் எஃபெக்ட்டாக இல்லை யார் வேணாலும் சாப்பிடலாம் ஏன் நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருக்குமே இந்த வீடை ஷேர் பண்ணுங்க எல்லாருமே இந்த மருந்தை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடட்டும் மீண்டும் மீண்டும் ஒரு அருமையை பொறுத்து சரிக்கலாம் நன்றி வணக்கம்